அனைவருக்கும் வணக்கம். நான் பார்வதி கரூர். இது கவிஞர் மாணிக்கம் கவிநிலவு யூடியூப் சேனல். என்ன சொல்ல போகிறாய் என்ற அழகான தலைப்பில் ஓர் கவிதை. வீண் விவாதம் வேண்டாம் புள்ள, வீதியிலே நான் இருக்கேன், வீடு வந்திடறேன். மருதாணி போட்டவளே, மாமனையும் நினைச்சவளே, அந்தி சாயும் வேளையிலே ஆத்தோரம் கூடிடலாம். பேரழகு பெட்டகமே எனக்கான ஓவியமே, உன்னழகை ரசித்து கொஞ்சிட வேணுமடி, கண்ணுக்கு மையிட்டு சிமிட்டி போறவளே, யாருமில்லா நேரத்திலே பார்க்க வந்திடடி, ஒன்னாக சேர்ந்திடலாம், உயிரோடு கலந்திடலாம், தாலியும் கட்டிடுவேன், என்ன சொல்ல போற. கவி வரிகள் கவிஞர் மாணிக்கம்.
கவி வரிகள் கவிஞர் புல்லாவளி மாணிக்கம். ஒளி வடிவாய் R J Parvathi Karur. Please subscribe, like, share, comment மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். கவிஞர் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
சூப்பர்.